யுத்தத்தின் போது இராணுவத்தின் பயன்பாட்டிற்காக கையகப்படுத்தப்பட்ட விடுவிக்கப்படக்கூடிய அனைத்து காணிகளும் வீதிகளும் மக்களின் பயன்பாட்டிற்காக விடுவிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். myliddy துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் திங்கட்கிழமை ஜனாதிபதியினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கின்ற போதும், பிரிக்கப்பட்டிருந்த எம்மை ஒன்றிணைத்த தேர்தல் தேவையாக இருந்தது. எமக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ள எதிர்பார்க்கப்பட்ட இந்த ஒன்றிணைவை மேலும் வலுப்படுத்த வேண்டிய தேவையுள்ளது. எதிர்காலத்தில் எமது பிள்ளைகள் பிரிந்திருக்க முடியாத நாட்டை உருவாக்க வேண்டும். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்ற பேதமின்றி நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதில் விசேடமாக வடக்கு மக்கள் எதிர்பார்க்கும் பொருளாதார நெருக்கடிக்கு நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். அதற்கான நிலத்தை மக்களுக்கு வழங்க வேண்டிய தேவையுள்ளது. யுத்தத்தினால் பாரிய இராணுவ முகாம்கள் இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டிருந்தது. இனி ஒருபோதும் யுத்த ஆபத்து இல்லை. இனி யுத்தம் நடைபெறும் என்று இந்த காணிகளை நாம் வைத்திருக்கவில்லை. எமது அரசாங்கம் யுத்தம் இனிமேல் நடக்காது இருப்பதற்காகவே வேலைகளை செய்து வருகிறது. சில அரசாங்கங்கள் யுத்தம் நடைபெற்றாலும் என நினைத்து காணிகளை வைத்திருந்தது. எனவே நாம் மக்களின் காணிகளையும் வீதிகளை மக்களின் பயன்பாட்டிற்கு விரைவாக வழங்குவோம். அடுத்து வடக்கு மக்களின் பிரதான வேலையாக மீனவ சமூகத்திற்கான தேவைகளை வசதிகளை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு. வடக்கில் மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் மீனவ சமூகத்திற்கு தேவையான வசதிகளை வழங்கவும் அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த திட்டத்தினால் வடமாகாணத்தில் உள்ள மீனவ சமூகம் மாத்திரமன்றி கிழக்கு மற்றும் மேற்கு மாகாணங்களில் இருந்து வருகின்ற மீன்பிடி படகுகளுக்கும் நீர், மின்சாரம், எரிபொருள் போன்ற அத்தியாவசிய வசதிகள், குளிர்சாதன சேமிப்பு வசதிகள், வலை தயாரிப்பு நிலைய வசதிகள், ஏல விற்பனை மண்டப வசதிகள் மற்றும் தொடர்பாடல் பரிமாற்ற மைய வசதிகள் என்பனவும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக இந்த ஆண்டு அரசாங்கம் 298 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. கடந்த கால அரசாங்கங்கள் போரை எதிர்பார்த்து பணியாற்றிய போதிலும் இந்த நாட்டில் மீண்டும் எந்தவிதமான யுத்தமும் ஏற்படாத வகையில் நாட்டில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். நாட்டை சுற்றியுள்ள கடல் தீவுகள் மற்றும் காணிகளை மக்களுக்காக பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. அதில் எந்தவிதமான அழுத்தத்திற்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் அவர் தெரிவித்தார்.